ஓகே, இன்னைக்கு அறிவியல் அறிவோம் அப்படிங்கிற நிகழ்வில் கடல் காற்றுனா என்ன, நிலக்காற்றுனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை தெரிஞ்சுக்கணும். என்னது? தன்வெப்ப ஏற்புத்திறன். இப்போ நீருக்கு பார்த்தீங்கன்னா தன்வெப்ப ஏற்புத்திறன் அதிகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பொருளை வெப்பப்படுத்தப்படும் போது அதனுடைய வெப்பநிலை ஏறும் இல்லையா? ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறுது அப்படின்னா அதுக்கு தன்வெப்ப ஏற்புத்திறன் அதிகம். வெப்பத்தை நல்லா ஏற்றுக்குது, ஆனால் வெப்பநிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறுது அப்படின்னாவே தன்வெப்ப ஏற்புத்திறன் அதிகம். அது நீருக்கு வந்து அதிகம் நிலத்தை விட. ஓகேங்களா? ரைட். அப்போ நிலத்துக்கு வந்து தன்வெப்ப ஏற்புத்திறன் என்னது? கம்மி. அப்படின்னா சூரிய ஒளி நிலத்தில் பட்டுச்சுன்னா உடனே வெப்பநிலை அதிகமாகும். அதே சூரிய ஒளி கடல் தண்ணியில் பட்டுச்சுன்னா வெப்பநிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். ஆனால் அதே வெப்பம் தான் சூரியனோட வெப்பம். புரியுதுங்களா? அப்போ தன்வெப்ப ஏற்புத்திறன் நிலத்துக்கு வந்து கம்மி, தண்ணிக்கு வந்து அதிகம். சரி, இப்போ கடல் காற்று எப்போ வீசுன்னு பாருங்களேன். இப்போ சூரிய ஒளி வந்து பகலில் வந்து படுது. எதில் படுது? கடல்லையும் படுது, நிலத்துலையும் படுது. அப்போ நிலம் என்ன ஆகும்? ஈஸியாக சூடேறும். அப்போ நிலம் என்ன ஆகும்? ஈஸியாக. இதான் நிலம்னு வச்சுங்களேன். நிலம், இது வந்து கடல். ஓகேங்களா? ரெண்டாக பிரிச்சுங்க. நில சூரியன் வந்து எல்லா இடத்துலையும் தான் வெப்பம் அதிகமாக க கரெக்டாக இது பண்ணுது. அப்போ நிலம் என்ன பண்ணும்? சீக்கிரமே சூடாகும். யாரை விட? கடலை விட. அப்போ சீக்கிரமே சூடாகும் போது இங்கே உள்ள காற்றுல என்ன ஆகும்? அடர்த்தி கம்மியாகி லேசாகி எங்கே போகும்? மேலே போயிடும். அப்போ இங்கே வெற்றிட மாதிரி இருக்கா? ஆனால் இவனை கம்பேர் பண்ணும்போது கடல் பகுதி என்ன ஆகும்? கம்மியாக தான் சூடாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே அடர்த்தி எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். அப்போ எப்போவுமே காற்று எங்கேருந்து எங்கே வீசும்? அடர்த்தி அதிகமான இடத்துலேருந்து அடர்த்தி கம்மியான இடத்துக்கு வீசும். அப்போ காற்று எங்கேருந்து இங்கே தானே வீசும். எங்கேருந்து வீசுது? கடல்லேருந்து தானே வீசுது. அதனால் இதுக்கு பேர் கடல் காற்று. எப்போ வீசும்? பகலில். நம்ம எப்பவும் போல் கிறுக்குத்தனமாக ஐடியா சொல்லுவோம்ல, பகல் அப்படி வச்சுங்க. இது ஐடியா, இது முறைப்படி. ரைட். நைட் ஆயிடுச்சு, சூரியனை காணோம். ஓகேங்களா? சூரியனை காணால பூமி சுற்றிருச்சு. சரி, இப்போ பாருங்கள். இப்போ வந்து அதே நிலம், அதே கடல். அதான் தன்வெப்ப ஏற்புத்திறன் கம்மியாக. அப்போ என்ன ஆயிரும்? சீக்கிரமே வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும்? கூலாயிரும். ஓகேங்களா? சீக்கிரமே ஹீட்டாகும், சீக்கிரமே கூலாகும். ஓகேங்களா? ஆனால் கடல் என்ன ஆகும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது. அப்போ ஹீட் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில் ஃபுல்லாக வாங்கி வச்ச ஹீட்டெல்லாம் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்? இங்கே ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே உள்ள காற்றுலாம் என்ன ஆயிரும்? அடர்த்தி கம்மியாகி மேலே போயிடும். ஆனால் இங்கே என்ன ஆகுது? குளிர்ச்சியாக தானே இருக்குது நிலத்தில். அப்போ காற்று அடர்த்தியாக இங்கே இருக்கும். அப்போ அடர்த்தி அதிகமான இடத்துலேருந்து அடர்த்தி கம்மியான இடத்துக்கு காற்று இப்படி வீசும். அப்போ எங்கேருந்து வீசுது? நிலத்துலேருந்து. அதனால நிலக்காற்று. இங்கே கால் வாங்க நிலா. நிலா எப்போ தெரியும்? இரவுல. அப்போ இரவுல தான் இது நடக்கும். இது வந்து பகலில் தான் நடக்கும். இந்த மாதிரி பார்த்துங்க.